எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடன் நிமித்தம் அழுது கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களை விடுவீங்கப்பா, வழி திறந்து கொடுங்கப்பா, அவமானத்தை எடுத்து போட்டுருங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இன்னைக்கு பாருங்க, எத்தனை குடும்பங்கள் கடன் பாரத்தில் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. இனி அவ்வளவுதான், என் வழி எனக்கு திறக்காது, இனி அவ்வளவுதான், அந்த கடனை அடைக்க முடியாது. ஹல்லேலூயா, இறந்துட்டாங்க. ஒருவேளை நீங்களும் இந்த வழியில் கடந்து வந்து கொண்டு இருக்கலாம். இவ்வளோ கடன் வந்துச்சு, ஒவ்வொரு நாளும் கடன் அதிகமாகிட்டே போகுது, கடனை அடைப்பதற்கு எந்த வழியுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் கடன் அடைக்க உங்களுக்கு உதவி செய்வார். அவர் வழி திறந்து கொடுக்கும் பொழுது யாரும் தடை பண்ண முடியாது. ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தை நம்ம கொஞ்சம் வாசிப்போமா? அதில் தீர்க்க தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை நோக்கி, ஹல்லேலூயா. அதில் புள்ளனை வாசிக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. தீர்க்க புத்திரர்கள் ஒருவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு ஸ்திரீ, ஹல்லேலூயா. எலிசா தீர்க்கதரிசியை பார்த்து என்ன செய்கிறாங்க? கேட்க, என் புருஷன் இறந்துட்டாங்க, உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். ஹல்லேலூயா. அவருக்கும் நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அதனால் பாருங்க, கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரை தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான். ஹல்லேலூயா. கணவன் இறந்துட்டாங்க, அவங்க தீர்க்கதரிசி ஆண்டவருக்காக என்ன செய்ய ஊழியம் செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே என்ன செய்யுது கடன் பாருங்கள், எவ்வளோ வேதனை பாருங்கள். அவங்க இறந்த உடனே கடன் கொடுத்தவன் அவங்க பிள்ளைகளை என்ன செய்கிறான், அடிமைப்படுத்துறதுக்காக வராங்க. அப்போ தான் ஹல்லேலூயா அந்த ஸ்திரீ போய் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க எலிசா தீர்க்கதரிசிக்கிட்ட, நான் என்ன செய்யணும்னு சொல்லி இவர் கேட்காரு. ஹல்லேலூயா. அவர் கேட்காரு, உன்கிட்ட என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்காரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரே குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்குது, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாருடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஒன்றுமே வீட்டில் இல்லை, வருமானத்துக்கு வழியே இல்லை, இவ்வளோ லட்ச கடன், இவ்வளோ கோடி கடன், ஆனால் வீட்டில் ஒன்றுமே எனக்கு இல்லை. ஹல்லேலூயா.
எங்கள் பிள்ளைகள் பாடா படுறாங்க, கவலைப்படுறாங்க, நான் என்ன செய்வேன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கலாம். ஷபலவ ரீ கதூரி வீ கரபா ரீ கதூரி கரபா. உடனே திரும்ப சொல்கிறாரு, ஹalleluya ஹalleluya. அக்கம் பக்கத்துலலாம் என்ன செய்யணும், நீ போய் பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து கதவை பூட்டி நீனும் உன் பிள்ளைகளும் என்ன செய்யணும், நாலு வசம் வர உள்ளே போய் உன் பிள்ளைகள் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்களை எல்லாம் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாருங்கள், அந்த ப அயல் வீட்டுக்கார்ட்ட போய் என்ன செய்கிறாங்க, பாத்திரம் வாங்குறாங்க. அயல் வீட்டுக்கார் எல்லா இடத்துலையும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கு. வெறும் பாத்திரம், அதில் வெறும் பாத்திரத்தை என்ன செய்கிறாங்க, கேட்டு பக்கத்தில் இருக்க எல்லார்ட்டையும் கேட்டு வாங்கி என்ன செய்கிறாங்க, அவங்க வீட்டை நிரப்புறாங்க. நிரப்புன உடனே ஹல்லேலூயா ஹல்லேலூயா, உன் பிள்ளைகளை உள்ளே கூட்டு போய் நீ கதவை என்ன செய்யணும், பூட்டிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ல இல்லை, வெறும் பாத்திரத்தில் பாருங்கள் எண்ணெய் வந்துட்டு. எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்கள், எவ்வளோ பெரிய அற்புதம், எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்கள். திருசிறு போய் சொல்கிறாங்க, அவங்க அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி கேட்காங்க, ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நீ என்ன செய்யணும், ஹல்லேலூயா, எல்லாற்றையும் பக்கத்துல அயல் வீட்டுக்காரெல்லாம் போய் என்ன பெரும் பாத்திரத்தை வாங்கி கதவை பூட்டிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. வார்த்தை கீழ்ப்படிகிறாங்க. என்ன நடக்கும், கதவை பூட்டினா என்ன நடக்கும், யார் வந்து உதவிச்சோன்னு கூட அவங்க நினைக்கல பாருங்க. திருசு சொல்லிட்டாங்க என் கடனை அடைப்படும், அவங்க கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்களாம், ஹல்லேலூயா. அக்கம் பக்கத்துலலாம் பாத்திரம் வாங்கினா கஷ்டமாக இருக்கு, எல்லாரும் கேட்டிருப்பாங்க, எதுக்கு இவ கேட்கா, ஏற்கனவே இவளுக்கு புருஷன் இல்லை, ஏற்கனவே கடன்காரையெல்லாம் நெருக்கிட்டு இருக்காங்க, இவன் நம்மகிட்ட வந்து பாத்திரத்தை கேட்காலன்னு சொல்லி எல்லோரும் கேலி பண்ணி சிரிச்சிருக்காளாம். ஆனாலும் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை நம்பி கீழ்ப்படிஞ்சு என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. யாரெல்லாம் கொடுத்தாங்களோ யாரெல்லாம் கொடுக்கலையோ தெரியல, ஆனால் கொடுத்த பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து பாருங்கள், அதை என்ன செஞ்சாங்க, ஹால வீட்டுக்குள்ளே வச்சு கதை பூட்டிட்டாங்க. ஹல்லேலூயா. அந்த வாங்கின பாத்திரத்தில் எல்லாம் எண்ணெய், கர்த்தர் எண்ணெய் கொடுத்துட்டாராம் பாருங்க. ஹல்லேலூயா. திரும்பி பாத்திரம் இருக்கான்னு சொல்லி கேட்கும் பொழுது தான் இனி பாத்திரம் இல்லைன்னு என்ன வந்தது, என்ன நின்று போச்சா. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க. பரலோகத்திலிருந்து கதவு அப்படின்னு திறக்கப்படும். உங்களுக்கு ஒன்றுமே இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், நீ கடலில் லட்சங்கள் கோடிகள் நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. இது பாருங்க, நம்ம ஆவிக்குரிய இதில் எடுத்துக்கிட்டா அபிஷேகம். அல்ல இல்லை, ஒரு குடம் எண்ணெய் தான் அவங்ககிட்ட இருக்குது. என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எனக்கு அபிஷேகம் இருக்குது. ஹல்லேலூயா. என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ராஜாவுடைய ராஜாதி ராஜாவுடைய கிருபை எனக்கு இருக்குது, அது உங்களுக்கு போதும். அந்த அபிஷேகம் உங்களை உயர்த்தி காட்டும். ஹல்லேலூயா. அதை விற்று கடனை அடைன்னு சொன்னாங்களாம் பாருங்க, விற்று கடனை அடைச்சாங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஹல்லேலூயா, மீதி இருக்கும், உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள். கடனே அடைக்கிறதுக்கு வழி திறந்து கொடுத்து அவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜீவனம் பண்ணுங்க, நீங்கள் பிழைத்து கொள்ளுங்கன்னு சொல்லி பாருங்க, மீதி எடுத்தாங்களாம்.
சபலவரி கத்து மீந்ததை கொண்டு நீயும் பிள்ளைகள் ஜீவனம் பண்ணுங்கள். அப்போ அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு புலம்பி கொண்டு இருக்கலாம், தற்கொலை பண்ணி தான் சாகணுமோ, வழி திறக்குமா? ஒரு சகோதரி கேட்டாங்க, கடன்லேயே அழிஞ்சிட வேண்டியதான், மேலும் மேலும் கடனுக்கா, என் ஒன்றுமே பண்ண முடியாது சொன்னாங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, என் வாழ்க்கை எது வரைக்கும் இந்த கடன் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. தெய்வ பிள்ளை, நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, என்னோடு கூட நீங்கள் இணைந்து ஜெபிங்க. ஹல்லேலூயா. அந்த தீர்க்கதரிசி புத்திரருடைய மனைவியாக இருந்த அந்த மனைவி, அந்த ஸ்திரீக்கும் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்தார் சொன்னால் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அற்புதங்களை செய்வார். சூழலை உங்களுக்கு சாதகமாக்கி கொடுப்பா. இன்னைக்கு சூழலை எல்லாம் உங்களுக்கு எதிர்மாறாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பரிசுத்த ஆவியை கேளுங்க தேவ பிள்ளைகளே. ராஜாதி ராஜாவோட அபிஷேகம் வரும் பொழுது ஒரு காற்று வீசும் பொழுது காடைகளை கொண்டு குவித்தது. இன்னைக்கு ஒரு காற்று உங்கள் வீட்டுகளை வீசும்படியாய் நான் உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். நிறைய பேர் பாருங்கள், எனக்கு ஃபோனில் செபிக்கிறதெல்லாம், அக்கா எனக்கு கடன் எனக்கு தாங்க முடியல, நான் கடந்து வந்த பாதை, ஹல்லேலூயா, கடந்து வந்து கொடுக்குற பாதைகளை பார்க்கும் பொழுது என் உள்ளம் உடைகிறது. அவமானம், வேதனைகள், எங்கே பார்த்தாலும் கடன், கடன் இல்லாத வாழ்க்கை இல்லை பாருங்க. ஹல்லேலூயா. அந்த மந்திரவாதங்கள், அந்த செத்தாவின் கிரியைகள் குடும்பங்களை உடைத்து நாசம் பண்ணி போடுகிறது. காலையில் காரணமில்லாத சண்டைகள், வீட்டில் கடன் வந்ததுனால வீட்டில் சண்டைகள், கணவன் மனைவி சண்டை போட்டு, ஆமை கடனை வாங்கி பாரு குடும்பங்கள் உடைஞ்சு நொறுங்கி கிடக்கிறது. திருமணத்துக்கு வாங்கின கடன், படிப்புக்கு வாங்கின கடன், வாகனத்துக்கு வாங்கின கடன். ஹல்லேலூயா. அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? ஒருவேளை அவசரப்பட்டு அவசரப்பட்டு தேவனுக்கு பிரியமலம் கடன் வாங்கிட்டீங்களா? ஆண்டவர் சமுதாயம் நீ மன்னிப்பு கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அன்னைக்கு எலிசா தீர்க்கதரிசியை வச்சு உங்களுக்கு அற்புதங்களை செய்தார். உங்களுக்கு இன்னைக்கு அற்புதங்களை செய்வார். பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் அசைவாடுவார். ஹல்லேலூயா. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சபலவ நீ கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய் வசனம் சொல்லுது. அதில் டக்கு டக்குன்னு பாருங்க, அதில் அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடன் வாங்கிறாதங்க. கணவன் மனைவி சேர்ந்து நீங்கள் செபிங்க, செய்யலாமா வாங்கலாமா வாங்கக்கூடாதா அதை கேட்டு செய்யுங்க. கர்த்தர் ஆட்டுன்னு சொன்னால் வாங்குங்க, அந்த கடன் அடைக்க கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. அவசரப்பட்டு பாருங்க, அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு சொல்லி நிறைய குடும்பங்கள் நிற்கிறது, அவன் மூழ்கி கொண்டு இருக்கிறது. வசனம் சொல்லுது உபாகமம் இருபத்தி எட்டுல பன்னிரெண்டுல, ஏற்ற கால தேசத்திலே மழை பெய்ய உன்னை கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகி வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. வார்த்தை இப்படியாய் சொல்லுது பாருங்க. ஷபலவரி கதூரிவிக்கிறவா. உபாகமத்தில் பதினஞ்சில் ஆறில் உன் தேவனாகி கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையும் அவர்கள் ஆளுவதில்லை. ஹல்லேலூயா. அவர் உனக்கு கொடுக்க தேசத்தில் அவன் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இப்படியே வசனம் சொல்லுது பாருங்க. அல்ல நீ கடன், ஹல்லேலூயா, அல்ல கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை.
அல்லேலூயா. நீ டக்கு டக்கு நம்ம கடனை வாங்கிறத பாருங்க. ஆண்டு சமூகத்தில் காத்திருக்கிறத மறந்துருதோம். அல்ல காத்திருக்கும் போது பாருங்க, அவர் அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். ஒருவேளை அம்மை கடன்லே சாக வேணும்னு சொல்லி உங்களுக்கு மந்திரவாதம் பண்ணிட்டாங்களோ? நிறைய பேருக்கு நான் செபிக்கும் பொழுது ஆவின்னு சொல்கிறேன் அதுதான். அல்லேலூயா. கடன்லேயே அவங்க மூழ்கி போகணும்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணுறதுனால தான் அந்த பிள்ளையுடைய வழி வாசல்லாம் அடைச்சி போடுறதான் பிசாசு மனிதர்களும். அதனால அவங்க கடனாகி நிறைய குடும்பங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கிறது கர்த்தர் ஆவியான வெளிப்படுத்தினார். இன்னைக்கு உங்களுக்காக நான் பாரத்தோடு செபிக்கட்டுமா? என்னோடு கூட இணைந்து நீங்கள் செபிப்பீங்களா? கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு கடன்லேருந்து பிரச்சனை விடுதலை கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் பாருங்கள், வீட்டில் இந்த வீடியோவை போட்டு நீங்கள் ஹல்லேலூயா பாரத்தோடு செபிங்க. உங்கள் மேலே அபிஷேகம் இறங்கி வரும். பரிசு தாவின் உங்கள் வீட்டில் அசைவாடுவா. பரிசு தாவின் அசைவாடிட்டா சூழலை உங்களுக்கு சாதகம் மாறும். ரீபாக்கரவ சந்தலவிக்கு அக்கினி இறங்கட்டையா. இந்த இரவு ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறப்பா. நீ கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ரீக்காரவ சந்தலவிக்கா தூரவிக்கிறவா. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்க. அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றத்தை மன்னிங்க. Please daddy, please please. நீ என்ன பண்ணுன்னு தெரியல, ஒரு வாசலும் திறக்கலப்பா, எல்லா வழியும் அடைச்சு போச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு கலங்கி நிற்கிறாங்கப்பா. நீங்கள் அற்புதங்களை செய்தாதான் உடைய பிள்ளைகள் இந்த பூமியில் வாழ முடியும். ஆண்டவரே அற்புதங்களை செய்யுங்கப்பா. அந்த செத்த ஆவி உன்னை நான் எரிக்கிறேன் எரிக்கிற குடும்பத்துக்கு உரமாக ஏவி அனுப்பப்பட்டு வந்தது நிமித்தமாக நஷ்டங்கள், இழப்புகள், வியாதிகள், மரணங்கள், கடன் எசப்பா எல்லாவற்றையும் நான் எரிக்கிறேன் எரிக்கிறேன் எரிக்கிறேன். இயேசுவின் அக்கினி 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 அக்கினி. கடன் கட்டுகளை உடைக்கிறேன் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இந்த கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கடன் கட்டுகளை உடைக்கிறேன். கடன் பண்ணி சண்டை போட்டு அல்ல லூயா அதை பண்ணி இதை பண்ணி ஏசப்பா கடன் ஆகி தவித்து கொண்டு பிள்ளைகளுக்கு இறங்குங்க ஏசப்பா. குற்றங்களை மன்னியும், கடன் கட்டுகளை உடைக்கிறேன். வீட்டில் ஒரு மனம் உண்டாகட்டும் ஏசப்பா. ஜெபித்து ஜெபித்து செயல்பட உதவி செய்யுங்க ஏசப்பா. நீ கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. வல்லம் உங்கள் பணம் அநியாயமாக வட்டிக்கு போகுது ஏசப்பா. ஒரு வீடு வாங்காதபடி உங்கள் பணம் வாடகைக்கு வாடகை கொடுத்து அந்நிய புத்திர குடிக்கிறாங்க ஏசப்பா. இயேசுவே மனம் இறங்கு ராஜா. அக்னி இறங்கட்டும் ஐயா, அக்னி இறங்கட்டும் ஐயா. கடன் கட்டுகளை உடைக்கிறேன் உடைக்கிறேன் உடைக்கிறேன். பில்லி சூனிய கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். எடி பாக்கறவ அந்த கையை எடு, உன் கையை எடு எடு. பரிசுத்த ஆவியானவரை அசைவாடுங்க, பரிசுத்த ஆவியானவரை அசைவாடுங்க, அசைவாடுங்க, அசைவாடுங்க. அக்னி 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 முன் சென்று சத்துருக்களை சுட்டெரித்து போடட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளை அக்கினி முதல்ல இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காது போய் சொன்னீங்களே ஆண்டவரே, இனி கடன் வாங்கவே கூடாது ஏசப்பா. கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றும், கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றும், கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றும், கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றும். நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. வானம் திறந்து ஓ ரிக்கரபா ஆசீர்வாதத்தை ஊற்றும், வழி திறக்கப்படட்டும். வேலை கொடுத்து ஆசீர்வதியும், வருமானத்தை கொடுத்து ஆசீர்வதியும். வியாதி சுகமாக்கி கணவன் வேலைக்கு போக உதவி செய்யும். அல்ல வியாதி சுகமாகி மனைவி வேலைக்கு செல்ல உதவி செய்யும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை கொடும், வருமானத்தை கொடும். கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஷபலபரி பணம் இல்லாமல் திருமணம் பண்ண முடியல எசப்பா, திருமண தடைகளை உடைக்கிறேன், கடன் கட்டுகளை உடைக்கிறேன். இயேசுவே நீ மனம் இறங்கும். அக்னி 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 அக்னி. இந்த குடும்பம் எழும்பக்கூடாது, இந்த குடும்பம் கடல்லே மூழ்கணும், இவள் வழியை தரக்கூடாது. ஐக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை முறிய அடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. என் கடை சின்ன கடை தானே, நான் எழும்ப முடியலையே, எனக்கு வருமானம் இல்லையே அழுகுறாங்கப்பா. ஹல்லேலூயா. என் கண்ணுக்கு ஒரு பலவீனம் வந்துட்டு, ஆமே வருமானம் இல்லையே, மேலும் மேலும் கடன் வாங்குறேனே, ஒரு இடத்த விற்க முடியலையே, எனக்கு வீ- வீடு வாங்க முடியலையே, இயேசுவே அழுகுறாங்கப்பா, அழுகுறாங்க. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. பாவங்களை மன்னிங்க, அக்கிரமங்களை மன்னிங்க. அக்னி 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 இறங்கட்டும், பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும். நீ சூழ்நிலை சாதகமாய் மாற கடவது இயேசுவின் நாமத்தில். சூழ்நிலை சாதம் மாற கடவது இயேசுவின் நாமத்தில். பயர் ரிபா லபா ரபா ஷபா லபா தீகா தூ ரிபிக்கார ஷபா லபா தூ ரிபிக்க. ஒவ்வொரு வீட்லையும் ஓ தூதர்கள் இறங்குவார்களாக. பிசாசு எங்கெங்க பாளையம் இறங்கி வழியிலே அடைச்சு போட்டானோ அங்கெல்லாம் தூதர்கள் பாளையம் இறங்கி வழி திறக்கப்படுவதாக. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மாறையும், இருளின் நாட்கள் நீங்கும், மா வெளிச்சம் முன்மேல் உதிக்க. வெளிச்சம் உதிக்கட்டும் ஐயா, வெளிச்சம் உதிக்கடி. கடன் கொடுப்பாய், கடன் வாங்காத சொன்னீரே, இந்த வார்த்தை நிறைவேறட்டும் டேடி. அக்னி இறங்கட்டும். கடன் கட்டுகளை உடைக்கிறேன், உடைக்கிறேன், மந்திரங்களை உடைக்கிறேன், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. மந்திரத கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. மந்திரத கட்டுகளை உடைக்கிறேன். இருக்கிற பணத்தெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு மெடிக்கல் கொடுத்து கடனாயிட்டாங்கப்பா. அக்னி இறங்கட்டும். கடன் கட்டுகளை உடைக்கிறேன், உடைக்கிறேன், உடைக்கிறேன். பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிறேன், நொறுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லப்பா, யாருக்கு மந்திரம் இல்லப்பா. பிள்ளை செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா, பாட வைங்கப்பா, பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க இயேசப்பா. எத்தனை நாட்கள் கடனோடு வாழ்வது இயேசப்பா? இந்த கடன் கட்டுகளை உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. வழி திறந்து குடுங்க இயேசப்பா, வழி திறந்து குடுங்க இயேசப்பா, வழி திறந்து குடுங்க இயேசப்பா. அவசரப்பட்டு அவசரப்பட்டு நீ கடன் வாங்கக்கூடாது இயேசப்பா. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து செபிக்க வைங்க எங்கப்பா. அவசரப்பட்டது பாவத்தை மன்னிங்க, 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 மன்னிங்க. அக்னி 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 அக்னி. ரிபக்கரவ சந்தலவி. கட்டுகளை உடைக்கிறேன், உடைக்கிறேன். கணவன் மேல, பிள்ளைகள் மேல, அதில் வருமானத்தை கட்டுகளை உடைக்கிறேன். வீணான செலவு கொண்டு வந்து குடும்பத்துக்களை இசப்பா, வீணான செலவுகளை கொண்டு வந்து கடனை கொண்ட பீசாச செத்த ஆவி, அனுபவப்பட்ட ஆவி, மந்திரவாத ஆவி, பில்லிசின் ஆவி, உன் கையை நீ எடு இயேசுவின் நாமத்தில். ரீக்கரவ சந்தலதி கத்தூரி வீக்கரவ ரீக்கரவ. பிள்ளை பீஸ் கட்ட பணம் இல்லை இசப்பா. அக்னி இறங்கட்டும் ஐயா, அக்னி இறங்கட்டும் ஐயா, உதவி செய்யும் ஆண்டவரே. ஓ சொந்த பிசினஸ் பண்ணணும், வீ- சொந்த வீடு வாங்கணும், பணம் இல்லைப்பா. அக்னி இறங்கட்டும், அந்த கட்டுகளை உடைக்கிறேன்.
சபலப ரிக்கரப. குழந்தை இல்லாத நிமித்தமாய் பணத்தை கொடுத்து கொடுத்து நாங்கள் ஆமே ஆஸ்பத்திரியில் பார்க்குறோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்க மாட்டேங்க, இது நிமித்தமாக கடன் ஆயிட்டோம். அந்த கடன் கட்டுகளை உடைக்கிறேன். தேவ சந்ததி பெற்றெடுக்க உதவி செய்யுங்கப்பா. அக்னி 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 இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும். இந்த வீட்டுக்கு மேலே வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ செருவாளுக்கும் நீ சமபூமி. ரீபாக்கரபா சந்தரவிக்கு அக்னி அக்னி போட்டு எரிக்கிறேன். பரலோக அக்னி, பரலோக அக்னி, பரலோக அக்னி, பரலோக அக்னி, பரலோக அக்னி இறங்கட்டும் ஐயா. சிலுவையில ராஜா, ஹல்லேலூயா, சாபத்தெல்லாம் தீர்த்தீரே, நீ சாபங்களை மன்னிப்பீராக. ஓ மரத்து தூக்கப்படும் எவனும் ஆமென் ஹல்லேலூயா ஷபலப ரீகா சபிக்கப்படும் சொன்னது போல எங்களுக்கு நீ சாபம் ஆனீரே. வெள்ளியும் பொண்ணும் உம்முடையது ஐயா, வெள்ளியும் பொண்ணும் உடைய பிள்ளை கொடுப்பீராக. அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா, அற்புதங்களை காண பண்ணுங்கப்பா. ஒரு கீழ்காற்று வீச செய்து ஆண்டவரே, ஒரு அற்புத காற்று வீச செய்து காடைகளை குவித்ததே நீ பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வீட்டில் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜா இயேசு அபிஷேகம் என் தலை மேலே, ஒன்றையுமே நான் இழந்து போவதில்லையே. சாத்தான் திருடி போனதெல்லாம் இழந்திட மாட்டேன், சாத்தான் திருடி போனதெல்லாம் இழந்திட மாட்டேன். ஏழு மடங்காய் திரும்பவும் நான் பெற்றுக்கொள்ளுவேனே. இயேசு ராஜ அபிஷேகம் என் தலை மேலே. ஹல்லேலூயா. பச்சை புழு பட்சித்ததெல்லாம் இழந்திட மாட்டேன், நூறு மடங்காய் திரும்பவும் நான் பெற்றுக்கொள்ளுவேனே. அல்லேலூயா, அல்லேலூயா. பகைவர்களால் சிறையானதே இழந்திட மாட்டேன், தாவீது போல ஒன்று விடாமல் பெற்றுக்கொள்ளுவேனே. இயேசு ராஜ அபிஷேகம் என் தலை மேலே, ஒன்றையுமே நான். அப்பா ராஜா அபிஷேகம் நீ ஒவ்வொரு வீட்டில் இறங்கட்டு ராஜா, நீ அசைவாடுங்கப்பா. அந்த செத்த ஆவிக்குறி எரியட்டுயா, அந்த மந்திரம் எரியட்டும் ஐயா. கடல்லே அப்படியே பிள்ளைகள் மூழ்கி பேரக்கூடாது ஏசப்பா. அக்னி இறங்கட்டும், கடன் கட்டுகளை ஒட்டைக்கிறேன். அன்னைக்கு தகப்பனே எலிசா தீர்க்கதரிசி நிமித்தமாய் அந்த கடனை அடக்கி செய்து அந்த பிள்ளைகளை வாழ வைத்தீரே. இன்னைக்கு ராஜா ஓ ரீக்கர் இந்த வீடியோ கேட்கிற ஒவ்வொரு வீட்லையும் உங்க சத்தம் தொனிக்கட்டும், உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். ரிக்காரா ஊஷபல ரிக்கா தூ ரிவிக்கரமா. அக்கினி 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 கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகள் மேலே அக்கினி இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும். அந்த கடன் கட்டுகளை உடைக்கிறேன். வழி திறந்து கொடுங்கப்பா, வழி திறந்து கொடுங்கப்பா. போகிற இடத்துலாம் வழி அடைத்து அடைத்து கிடக்கிறது. நீ வெண்கல கதவுகளை ஒவ்வொரு வீக்காக நான் உடைக்கிறேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாலை முறித்து ஒளிப்பிடத்துல பொக்கிஷங்கள் அந்த அதில் புதை வந்து இறங்கட்டும் என்று நான் செபிக்கிறேன். மனுஷனுடைய இருதயம் வெண்கலமா இருக்குதுப்பா. அந்த வெண்கல கதவுகளை உடைக்கிறேன். அங்கிருந்து ஆசீர்வாதம் வரட்டு ஏசப்பா. வெண்கல மாதிரி கதவு படுற பிசாசு அந்த கட்டுகளை உடைக்கிறேன். பில்லி சிறு கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பிள்ளை எழும்புவார்களாக ராஜா, சொல்லிக்க வைப்பீராக ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும் ஐயா. கட்டுகளை உடைக்கிறேன் இயேசு. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, வீட்டில், வருமானத்தில் அல்லேலூயா. பில்லி சூனிய கட்டுகள், மாந்திர கட்டுகள், ஏவல் கட்டுகள், இயேசுவின் அதிகாரமுள்ள வல்லமுள்ள நாமத்தினால அந்த கடன் கட்டுகள், வியாதி கட்டுகள், தந்திர மந்திர கட்டுகள், பொல்லாத மக்களுடைய கட்டுகளை உடைச்சு நொறுக்கிறேன் இயேசுவின் அக்கினினால.
எரிஞ்சு சாம்பலாகட்டும். சபலப ரீகா தூரி வீக்கரபா. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. வானம் திறந்து ஆசீர்வாதத்தை குடுங்க ஏசப்பா. உடைய பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. உடைய கண்ணீரை துடைப்பீராக. நீ வழி திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். வழி திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். வழி திறக்கப்படுவதாக இயேசுவி. வேலையை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ராஜா. வழி திறக்கப்படட்டும். என்னென்ன வழி திறக்கப்படணும்னு சொல்லி இப்படி பிள்ளைகள் போராடி கொண்டு ஜெபித்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாங்களோ அந்தந்த காரியங்களை வழி திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில். கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்தினால உடைய உயிர் தெழுந்த வல்லமை வீட்டில் இறங்கட்டும் ஐயா. உயிர் பெற்று எழும்பட்டும் ஆண்டவரே. ரீக்கார மருத்துவ போல வச்சு இடத்தெல்லாம் உடைய உயிர் தெழுந்த வல்லமை இறங்கட்டும் என்று பாவங்கள் சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. வானத்துக்கு பூமி எவ்வளவு அவ்வளவு கிருபையை ஊற்றும், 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 ஊற்றும். ஆசீர்வாதம் இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டு. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அவர் அதனோடு வேதனை கூட்டா. வானம் திறந்து ஆசீர்வதிங்கப்பா. பரலோக பொக்கிஷ சாலைமுடைய பிள்ளைகளை திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவ. தூதர் பணி இறங்குவதாக. தடப்பணி தடப்பணி பட்ட பிசாசு ராட்சியங்கள் எறிவதாக எனக்கு இயேசுவின் நாமத்தில். தடபணி தடபணிப்பட்ட மந்திரங்கள் எறிவதாக இயேசுவின் நாமத்தில். தடபணி தடபணிப்பட்ட பில்லி சூனி ஆவிகள் பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை எரிக்கிற எனக்கு இயேசுவின் நாமத்தில். எகிப்து கொடுங்கள் முறிக்கிற இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. அபிஷேகத்தை குடுங்கப்பா. ஆனந்த தைலத்தை குடுங்க இயேசு. அக்கினி, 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 அக்கினி. கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிறேன், உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் ரத்தத்தினால், இயேசுவின் வல்லமையால் உடைக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பெரிய காரியங்களை செய்ததுக்காக நன்றி. ஆமென்.